எல்லாருக்கும் வணக்கம். Welcome to இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் pottukadailai vadai. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு கால் கிலோ பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மூணு காஞ்ச மிளகா, கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு கேரட்டு ஒரு கேரட்டு துருவி கழுவி துருவி வச்சுருக்கேன், இதிலே போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் வெண்ணையாக அரைக்காமல் சொர சொரன்னு அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப நம்ம நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி சொர சொரன்னு அரைச்சிக்கலாம். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் பொடிசாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கை போட்டுக்கோங்க. புதினாவும் ஒரு கை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்புறமா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இந்த மாதிரி உருண்டை பண்ணி இப்படி நம்ம கொஞ்சம் தட்டி vadai மாதிரி vadai மாதிரி தட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம் எல்லா எல்லாத்தையுமே. வந்து ஆடி மாதத்தில் வந்து திடீர்னு நம்ம சாமி கும்பிடுறது இருந்தாக்கா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுவோம். அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி டக்குன்னு vadai செய்து நம்ம சாமி கும்பிடலாம். பருப்பு ஊற வச்சு செய்கிறது இந்த மாதிரி செய்யலாம் டக்குன்னு ஈஸியாக. இது ஒரு அஞ்சு நிமிஷம்தான், பத்து நிமிஷம்தான் இது. இங்கே பாருங்கள், எல்லாமே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி கடாயில் காய வச்சுருக்கேன். இது எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், அழகாக நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு vadai, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் vadai. நம்ம டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் நம்ம செய்து சாப்பிட்லாம். இப்போ ஆடி கிருத்திகையும் வருது, ஆடி கிருத்திகையும் இதை வந்து நம்ம செய்து சாமி கும்பிட்டுக்கலாம். ஆடி வெள்ளி வருது, அவ்வளோதான். இந்த நேரத்தில் நம்ம இதை எடுத்துடலாம். இதேமாரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஈவினிங் டிஃபன் கூட இந்த மாதிரி evening snacks கூட இந்த மாதிரி செய்து சாப்பிட்லாங்க. ரொம்ப ஈஸி தாங்க இது. பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய வேலை தான் இது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப அருமையாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு pottukadailai vadai ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.